அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் தினம் ஒரு வர்ம மருத்துவ குறிப்பு அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நமது பார்வை குறைபாட்டை சரி செய்யக்கூடிய வர்ம புள்ளிகளின் தூண்டுதல் முறை என்னங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி பல பேருக்கு ஏற்படக்கூடிய பிரதான பிரச்சனை வந்து பார்வை குறைபாடு. அதாவது இப்போ ஒரு ஒரு பத்து வயசு குழந்தையாக இருக்கட்டும், இல்லை நாற்பது வயசுக்கு மேற்பட்ட வாலிபராக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பார்வை குறைபாடு தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை சரி செய்யக்கூடிய வர்ம தடவல் முறையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த கண், இது வந்து நமது உடலியல் பாவகத்தில் இரண்டாம் பாவகத்தை சார்ந்த ஒரு ஆர்கன். இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது முகத்தை குறிக்கிறது. முகத்தில் வந்து நமக்கு காது இருக்குது, கண் இருக்குது, மூக்கு இருக்குது, நா இருக்குது. இப்படி ஐம்பொறிகளில் பிரதான நான்கு பொறிகள் இந்த முகத்தில் தான் இருக்குது. இந்த நான்கு பொறிகளில் மிக முக்கியமான பொறி கண்கள். இந்த கண்களுக்கு வந்து நோய் வர்றதுக்கு வந்து உடல் ரீதியான காரணம், மன ரீதியான காரணம், உயிர் ரீதியான காரணம், அப்படி மூன்று விதமான காரணங்கள் இருக்குது. இல்லை உடல் ரீதியான காரணம் என்ன அப்படின்னா, பிரதான பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா, நம்முடைய மூளையிலிருந்து பிர நம்மளுடைய கண்களுக்கு வரக்கூடிய ஆப்டிக்கல் நரம்பு, இதுதான் வந்து நம்ம கண்களுக்கு பிளட்டு வரக்கூடிய பிரதான நரம்பு பகுதி. அது வந்து பார்த்திங்கன்னா சரியாக பிளட்டு வரல அப்படின்னா கண் குறைபாட்டுக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணம். அதாவது நம்முடைய கண்களுக்கு வரக்கூடிய ஆப்டிக்கல் நரம்புகளில் போதிய பிளட்டு வரல அப்படின்னா பார்வை குறைபாடு ஸ்டார்ட் ஆகிடும். இது நம்பர் ஒன். நம்பர் டூ, கிட்ட பார்வை, தூர பார்வை, அப்புறம் கண்களில் ஏற்படக்கூடிய கண் புரை நோய்கள், அதுக்கப்புறம் சர்க்கரை வியாதி நோய்கள் நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய பார்வை குறைபாடு, அப்புறம் வந்து பக்கவாத நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய பார்வை குறைபாடு. இதுதான் உடல் ரீதியான காரணம். இந்த உடல் ரீதியான காரணத்தில் உணவுக்கு முக்கிய பங்கு உண்டு. நாம் எடுக்கிற உணவில் விட்டமின் சி இல்லை அப்படின்னாலும் பார்வை குறைபாடு வரும். அடுத்து கண் வறட்சி, அதாவது கண்களில் வந்து இந்த நீர்த்தன்மை இல்லாமல் அதிக உஷ்ணத்தால் கண்கள் வறட்சி ஆகிறது, இதுவும் கண் குறைபாட்டுக்கு ஒரு காரணம். அப்புறம் நமது தலையில் ஏற்படக்கூடிய அதிக பித்தம், அதிக சூடு, இந்த சூடு அதிகமாக கூட கூட கண்கள்ல இருந்து நீர் வடிய ஆரம்பிச்சிடும், அதுவும் பார்வை குறைபாட்டுக்கு மிக முக்கிய காரணம். மன ரீதியான காரணம் என்ன அப்படின்னா, சிலவங்க மன அழுத்தத்தினால சரியாக தூங்காமல் இருப்பாங்க, அதுவும் பார்வை குறைபாட்டுக்கு முக்கிய காரணம். அப்புறம் உயிர் ரீதியான காரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா, எப்பொழுதுமே வாழ்க்கை மீது வந்து அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்களுக்கும் பார்வை குறைபாடு வரும். அதாவது ஒரு பிரச்சனைக்கான தீர்வே தெரியல, நான் எப்படி இதை கடந்து வர போகிறேன் அப்படின்னு வாழ்க்கை மீதான பயத்தோடு வாழக்கூடிய மக்களுக்கும் கண் குறைபாடு வரும். அப்போ இந்த கண்ணில் ஏற்படக்கூடிய நோய்களை குணமாக்கணும் அப்படின்னா உடல் ரீதியான காரணத்தை சரிப்படுத்தணும், அதுக்கு தான் மருந்து. அப்புறம் மன ரீதியான காரணங்கள், அதுக்கு பிராண பயிற்சி. அப்புறம் உயிர் ரீதியான காரணங்கள், இதற்குண்டான மருத்துவம் வந்து மன தெளிவு, அதாவது கன்சல்டிங். இந்த மூணு இருந்தால் தான் கண் நோயை முழுமையாக குணப்படுத்த முடியும். சரி, இதில் இன்றைக்கி நாம் எடுத்திருக்கிறது வந்து வர்ம தடவல் முறை. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கண் நோய்க்கு உண்டான உணவுகளில் நம்ம மெயினாக என்ன பார்த்தோம், விட்டமின் சி. இந்த விட்டமின் சி அதிகம் எதில் இருக்குது அப்படின்னா துவர்ப்பு உணவுகளில் அதிகமாக இருக்குது. அதாவது மாதுளம்பழம் எடுக்கலாம், கிரேப்ஸ் எடுக்கலாம், காட்டு நெல்லிக்காய் எடுக்கலாம், கேரட் எடுக்கலாம், அப்புறம் பீட்ரூட் எடுக்கலாம், இப்போ நம்மளுடைய வைத்தியசாலையில் உள்ள இரத்த விருத்தி சூரணங்கள், இது நம்ம கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான தீர்வை கொடுக்கும். சரி, அதுக்கு அடுத்து நாம் இப்போ வர்ம புள்ளிகளை பார்க்க போகிறோம். இந்த வர்ம புள்ளிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல கண்களை கட்டமைக்கக்கூடிய வர்ம புள்ளி எது அப்படின்னு பார்க்கணும். அப்போ கண்களுக்கு உண்டான வர்ம புள்ளி அப்படிங்கிறது எது வரும்?
சுவாமி நட்சத்திர காலம், உருவ மையம்,
கண்களுக்கு உண்டான ஸ்பைனல் கார்டு சி ஒன்று வருமா, சி டூ வருமா, சி த்ரீ வருமா, எது வரும்?
C C
C two. C டூவும் சி த்ரீயும் வரும்.
three.
சி ஒன்று வந்து பிரெயினுக்கு உண்டானது. சி டூ சி த்ரீ இது ரெண்டுமே கண்களுக்கு உண்டான ஸ்பைனல் கார்டோட அலைன்மெண்ட். அப்போது நம்ம வந்து சி த்ரீ சி ஃபோர் அப்படின்னா சீருங்கொல்லியிலேருந்து மூணு விரற்கடை எடுத்தோன்னா சி ஃபோர் வந்துடும். நாலு விரற்கடை எடுத்தோன்னா, அதாவது மூணு விரற்கடை சி த்ரீ, நாலு விரற்கடை சி ஃபோர். இந்த சி த்ரீயும் சி ஃபோரையும் நல்லா தூண்டி விட்டுறணும். அது எப்படி பார்க்குறது இப்போ பாருங்கள். தம்பி இங்க வா, நீ அப்படியே குனிப்பா. இப்போ வந்து இவர் தலையில் வந்து நம்ம சி த்ரீயை பார்க்க போகிறோம். அப்போ சி ஒன்று எங்கே இருக்குது? சீருங்கொல்லி வர்மத்தில் இருக்குது. இதில் இருந்து மூணு விரற்கடை, மூணு விரற்கடை எடுத்தீங்க அப்படின்னா சி த்ரீ வந்துடும். இதில் எப்படி தடவணும் அப்படின்னா வலம் one two three, opposite one two three, மறுபடியும் வலம் ஒன் டூ த்ரீ. சி ஃபோர்லேயும் அப்படி தான் one two three, opposite one two three, மறுபடியும் வலம் ஒன் டூ த்ரீ. இந்த சி த்ரீ சி ஃபோரை நல்லா தூண்டி விட்டுக்கணும். ரிலாக்ஸ். அப்போ ஸ்பைனல் கார்டை தூண்டிட்டு தான் இங்கே கண்களுக்கே வரணும். அப்போ கண்ணை சுற்றி இருக்கிற பிரதான வர்மம் வந்து நட்சத்திர காலம் நம்பர் ஒன், நட்சத்திர காலம். இதை நல்லா தூண்டி விடணும். அப்புறம் அளவு காம்பூதிரி வர்மம், நம்முடைய எமைக்கு கீழே அதுக்கு அடுத்து நம்மளுடைய கண்ணாடி வர்மம் நம்பர் த்ரீ.
கண்
நம்பர் ஃபோர் மின்வெட்டி வர்மம், பீழை வடியும் இல்லையா, அந்த பாயிண்ட். அதுக்கு அடுத்து திளர்ந்த காலம். ஓகேவா? அப்போ நட்சத்திர காலம், அளவு காம்பூதிரி, கண்ணாடி வர்மம், மின்வெட்டி வர்மம், திளர்ந்த காலம்.
சன் கண்ணில் இருக்கிற
ஓகேவா? சப்ஜெக்டில் இதுதான் வரும், நம்ம கொடுத்த சப்ஜெக்ட் இதுதான். சரியா? இதில் அதான் நட்சத்திர காலம், அளவு காம்பூதிரி, கண்ணாடி வர்மம், அப்புறம் மின்வெட்டி வர்மம். இந்த வர்மங்களை தூண்டிட்டு கடைசியில் இது எல்லாத்தையும் கவர் பண்ணணும். One two three four five six. Opposite. One two three four five six.
உணவு ஆறு சுழற்சி.
மறுபடியும் வலம். One two three four five six. ஓகேவா? இதுதான் நம்ம கண் பார்வை குறைபாட்டிற்கு நாம் கொடுக்கக்கூடிய வர்ம மருத்துவம். இதை நம்ம ஃபுல்லாக தூண்டி விடும் பொழுது இதில் முதல்ல வரக்கூடியது என்னது, ஆப்டிக்கல் நரம்புக்கு போகக்கூடிய பிளட்டு சீராக போகும். அப்புறம் இந்த இடத்த நம்ம நல்லா தூண்டும் பொழுது கண்களுக்கு உண்டான ஆர்டரி வெயின் நரம்புகளோட பிளட் சர்க்குலேஷன் சீராகும். கண்களில் உள்ள அதிக வெப்பம் குறையும். அப்புறம் நாலு பக்கமும் சுற்றி விட்டுட்டு அடுத்து வரக்கூடியது படை வர்மம். எமையை மூடிட்டு பண்ணுவோம் இல்லையா, படை வர்மம். அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா கண் புரையும் சரியாயிடும். அப்போ கண் பார்வை குறைபாட்டுக்கு உண்டான வர்மங்கள் நட்சத்திர காலம், அளவு காம்பூதிரி, கண்ணாடி வர்மம், மின்வெட்டி வர்மம், திளர்ந்த வர்மம், படை வர்மம்.
வளைய
மொத்தம் ஆறு வர்மம். இதை நாம் தொடர்ந்து ஒரு மூணு சிகிச்சை தொடர்ந்து கொடுத்தோம் அப்படின்னா பார்வை குறைபாடு கம்ப்ளீட்டாக சரியாயிடும். சரி, இதை நமக்கு நாமே எப்படி கொடுத்துக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி நட்சத்திர காலம், அளவு காம்பூதிரி, கண்ணாடி வர்மம், மின்வெட்டி வர்மம், அப்புறம் திளர்ந்த வர்மம், அப்புறம் படை வர்மம், அப்புறம் எல்லாத்தையும் சுற்றி ஒரு ஆறு விரற்கடை. ஒன் டூ பாருங்க, one two three four five six. Opposite one two three four five six. மறுபடியும் வரலாம். One two three four six. இப்போ நீங்கள் தூண்டிட்டு பாருங்கள், உங்கள் கண்ணுக்கு அந்த பிளட்டு போகிறத நீங்கள் உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
மாலைக்கண் இதுக்கு வந்தாங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறது
எல்லாம் எல்லா கண் சார்ந்த நோய்களுக்கும் பரிபூரணமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சரியா? சரி, ஓகே. அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தினம் ஒரு வர்ம புள்ளி மருத்துவம் அப்படிங்கிற ப்ரோக்ராமை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சாதாரண கைவலி, கால்வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, ஆண்மை குறைபாடு, சர்க்கரை வியாதி, கண் சார்ந்த குறைபாடுகள், இதையெல்லாம் நம்ம உடம்புல ஓடக்கூடிய ஆர்டரி வெயின் இரத்த நாளங்களை நாமளே தூண்டும் பொழுது அந்த நோய்களை நம்ம மருந்தே இல்லாமல் முழுமையாக குணப்படுத்தலாம். ஏன்னா நம்ம உடம்புல ஓடக்கூடிய இரத்த ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் தான் நோய். அந்த தடைகளை நாமே சரிப்படுத்தக்கூடிய மருத்துவம் தான் இந்த வர்ம சிகிச்சை. எளிமையான சில அடிப்படை வர்ம புள்ளிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு நீங்களே ஒரு வைத்தியராக உங்களால் மாற முடியும். ஆனால் இந்த அடிப்படை வர்மக்கலை சிறப்பு பயிற்சி நம்முடைய வைத்தியசாலையில் இந்த டிசம்பர் மாதம் இருபது இருபத்தி ஒன்று ரெண்டு நாள் சிறப்பு வகுப்பு நடைபெற இருக்கு. அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த ரெண்டு நாள் வகுப்பில் கலந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கான உடல் சார்ந்த பிரச்சனைகளை நீங்களே பரிபூரணமாக குணப்படுத்தலாம். நீங்கள் இந்த வர்ம அடிப்படை பயிற்சியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்கு எந்த நோயும் வராமல் நாம் எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு விழிப்பு நிலை வரும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்களால் ஒரு ஃபஸ்ட் எய்டு கொடுக்கலாம். அந்த வலிகளை நீங்கள் சரிப்படுத்தலாம்.
அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த இரண்டு நாள் சிறப்பு பயிற்சியில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாயனம்.